வணக்கம் நண்பர்களே, ஈவினிங் டைமில் காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு குக்கரில் மூணு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக நட்ஸு, நான் வந்து ஒரு அஞ்சாறு ஆல்மண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை அந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து அந்த ஆல்மண்டை எடுத்ததுக்கப்புறம் அதே நெய்யிலேயே ஒரு அரை டம்ளர், நம்ம டீ குடிக்கிற டம்ளருக்கு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அந்த நெய்யிலேயே போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். அது வறுபட்டுட்ருக்கிற அந்த டைமில் ஒரு கேரட் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் கேரட்டை நல்லா பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அந்த பருப்பு வந்து நல்லா வறுபட்டதுக்கு பிறகு அந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பையும் கேரட்டையும் நல்லா வேக வைக்கிறதுக்காக நம்ம பருப்பு எடுத்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் ஒரு டம்ளர் அளவுக்கு பாலும் ஊற்றிட்டு ஒரு மூணு விசில் விட்டு நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம முழுவதுமாக பால் ஊற்றியும் வேக வைக்கலாம். ஆனால் பால் ஊற்றினா ரொம்ப பொங்கி சிந்தும் அப்படிங்கிறதுக்காக நான் பாதி தண்ணியும் பாதி பாலும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். மூணு விசில் வந்து ப்ரெஷர்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பருப்பும் கேரட்டும் நல்லா சாஃப்டாக குழைய வெந்திருக்கு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது கூட ஒரு டம்ளர் பால், காய்ச்சின பால் ஊற்றி நல்லா நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே குக்கரை கொஞ்சம் கழுவிட்டு ரெண்டு டம்ளர் பால், நல்லா காய்ச்சின பால் தான் மறுபடியும் ஊற்றி நல்லா கொதிக்க காய்ச்சணும். நல்லா பால் பொங்குனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா அந்த பருப்பு கேரட்டு, அந்த விழுதை அது கூட சேர்த்துட்டு அந்த குக்கரில் இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம பால் ஊற்றி மறுபடியும் அதை அலசி அது கூட ஊற்றிடலாம். பாலோட அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் அளவுக்கு நமக்கு தேவைப்படும். இப்போது எல்லாம் சேர்ந்து ஒரு முறை நல்லா பொங்கி வரணும். அதை வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். எல்லாம் சேர்ந்து கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் சீனி வந்து முக்கால் டம்ளர் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ஒரு டம்ளர் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை இனிப்பு வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நெய்யில் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஆல்மண்டையும் அது கூட சேர்த்து இறக்கிட்டோன்னா நமக்கு ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெடி. சீனிக்கு பதிலாக வெல்லம் சேர்த்து கூட செய்யலாம். இதை இந்த மாதிரி செஞ்சு சுட சுட குடித்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு குடித்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கலருக்காக நம்ம எதுவுமே சேர்க்கலை. கேரட்டில் உள்ள கலர் தான் இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்குது. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.